இன்றைக்கி எபிசோடில் ரோஹிணி ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஸ்டாஃப் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இனிமேல் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரமாட்டேன் செக்கப்புக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மேனேஜர் சீதாவை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாங்க. இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் மீனாவும் படம் பார்த்துட்டு இருப்பாங்க. பேய் படம் பார்க்கும்போது நம்ம மீனா வந்து பேயை பார்த்துட்டு கத்துறாங்க. விஜயா இருந்துட்டு என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது இவ பேயை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க. இவளே ஒரு குட்டிச்சாத்தான், இவன் வந்து பேயை பார்த்து பயப்பட போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நம்ம ஸ்ருதி இருந்துட்டு உங்களுக்கு பேய்னா பயம் இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு என்ன பேய்னா பயம்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி வந்து விஜயாவை வந்து செம்மையாக பயமுறுத்துறாங்க. அந்த பேயோட மியூசிக்கு அந்த சிரிப்பு சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு நம்ம விஜயா வந்து செம்மையாக பயப்படுறாங்க. ஸ்ருதி வந்து விஜயாவை செம்மையாக வச்சு செஞ்சுட்டாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா முத்துக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி எடுத்துகிட்டு போவாங்க. அதை வந்து ஸ்ருதி வந்து தட்டி விட்ருவாங்க. ஸ்ருதி மீனாட்ட இது என்ன தண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இது என்ன அப்படின்னு சொல்லி மீனா ஸ்ருதிகிட்ட சொல்கிறாங்க. நம்ம விஜயா தெரியாமல் அதில் காலை வச்சு வலிக்கு விழுந்துடுறாங்க. நம்ம மீனாவும் விஜயாவும். நம்ம விஜயா விழுந்ததை பார்த்துட்டு மனோஜ் இருந்துட்டு அம்மாவை நான் தான் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்க போகிறாங்க. அவரும் சேர்ந்து விழுந்துடுறாங்க.